வணக்கம் A to Z fun talkies நேயர்களே, இது டிசம்பர் மாத ராசிபலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த இரண்டு ராசிக்காரர்களும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலம் மற்றும் விபரீத ராஜயோகம் பெறப்போகும் ராசிக்காரர் யார் என்பதை பற்றிய விவரம் இதோ இங்கே. கார்த்திகை மாதம் பாதி நாட்களும் மார்கழி மாதம் பாதி நாட்களும் இணைந்த மாதம் டிசம்பர் மாதம். மழைக்காலம் படிப்படியாக முடிந்து பனிக்காலம் தொடங்கும் மாதம் டிசம்பர் மாதம். ஆன்மீக அலைகள் அதிகம் வீசும். மாலை அணிந்த பக்தர்கள் அதிகாலையில் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்யும் மாதம். இந்த மாதத்தில் நவக்கிரகங்கள் பயணத்தால் சில ராசிக்காரர்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்படும். மிதுனம், கடகம், சிம்மம் ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டின் கடைசி மாதம். இந்த மாதத்தில் கிரகங்கள் தனுசு ராசியில் கூட்டணி அமைகின்றன. சூரியன் மாத பிற்பகுதியில் விருச்சிகத்தில் இருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் மூன்றாம் தேதி புதன் இடப்பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் ஐந்தாம் தேதி சுக்கிரன் இடப்பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு சென்று புதனோடு இணைகிறார். ஆண்டு கிரகங்களை பார்த்தால் சனி மகர ராசியிலும் குரு மீன ராசியிலும் பயணம் செய்கின்றனர். ராகு மேஷ ராசியிலும் கேது துலா ராசியிலும் பயணம் செய்கின்றனர். இந்த கிரகங்களின் பயணத்தால் மிதுனம், கடகம் ராசிகளில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கலாம். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு சனியால் ஏற்பட்ட சங்கடங்கள் தீரப்போகிறது. இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதன் புதனின் பார்வை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. கூடவே சூரியன் சுக்கிரனின் பார்வையும் உங்கள் ராசியின் மீது விழுவதால் உங்களுக்கு சந்தோஷமான மாதமாக அமையப்போகிறது. அஷ்டமத்து சனியால் சில தடைகள் ஏற்பட்டாலும் இந்த மாதம் தடைகளை தாண்டி வெற்றிகள் தேடி வரும். நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். குரு பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்து ஹம்ச யோகத்தை தரப்போகிறார். பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். எதிரிகள் தொந்தரவு நீங்கும். கடன் பிரச்சனை முடிவுக்கு வரப்போகிறது. சந்தோஷ சம்பவங்கள் அதிகம் நடைபெறப் போகிறது. கோபத்தை சற்று தவிர்க்கவும் நேயர்களே. அஷ்டமத்து சனி விலகும் காலத்தில் அற்புதங்கள் நிகழப்போகிறது. தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கப் போகிறது. குடும்ப உறவுகளிடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். மிகப்பெரிய பாரம் நீங்கப் போகிறது. கசந்த உறவுகள் இனி மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். திடீர் விரய செலவுகள் வரலாம். கவனம் தேவை, நிதானம் தேவை. திருமணம் முடிந்து சண்டை போட்டு பிரிந்தவர்கள் இனி சந்தோஷமாக இணையப் போகிறார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. பேச்சில் கவனம் தேவை. கோபத்தை கட்டுப்படுத்தவும். பெண்களிடம் இருந்த மன உளைச்சல் அழுத்தங்கள் நீங்கும். கஷ்டகாலம் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கப் போகிறது.
கடகராசி நேயர்களே, சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி நேயர்கள் டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு நவக்கிரகங்களின் சஞ்சாரம் சுமாராகவே உள்ளது. குரு பகவானின் பார்வை சாதகமாக இருப்பதால் எதையும் பற்றி கவலைப்பட வேண்டாம். வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் வந்து போகும். எந்த பிரச்சனைகளையும் சமாளிக்கும் தைரியம் அதிகரிக்கும். வேலை பளு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்திலும் சில பிரச்சனைகள் வந்து போகும். குடும்ப வாழ்க்கையில் சில சங்கடங்கள் வந்தாலும் அதை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். குல தெய்வ வழிபாடு தேவை. திருமண சுப காரியம் தொடர்பாக பேசலாம். தெய்வ வழிபாடு மட்டுமே உங்களை எத்தகைய பிரச்சனையில் இருந்தும் காப்பாற்றும். மாணவர்களுக்கு மனதில் தேவையற்ற எண்ணங்கள் வந்து போகும். படிப்பில் கவனம் அக்கறையும் தேவை. தேவையற்ற விஷயங்களில் தலையிட வேண்டாம். குடும்ப விஷயத்தில் அடுத்தவர்களை தலையிட வேண்டாம். அதுவே சிக்கலை ஏற்படுத்திவிடும். பணத்தை பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். விலை உயர்ந்த நகைகள் பொருட்களையும் கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். பாதிப்புகள் குறைய பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம். சிம்ம ராசி. சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி நேயர்களே, டிசம்பர் மாதத்தில் உங்கள் ராசிக்கு கிரகங்களின் பயணத்தை பார்த்தால் பூர்வ புண்ணியஸ்தானமாக பூர்வ புண்ணியஸ்தானம் வலிமையாக உள்ளது. மாத முற்பகுதியில் ராசிநாதன் சூரியன் நான்காம் வீட்டில் பயணம் செய்கிறார். ஐந்தாம் வீட்டில் புதன் சுக்கிரனுடன் ராசிநாதன் சூரியன் இணைந்து பயணம் செய்யப் போகிறார். பிள்ளைகளால் நல்ல செய்திகள் தேடி வரும். நல்ல வேலை கிடைக்கும். திருமண சுபகாரியம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெறும். செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் வேலை தொழிலில் புதிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். நூற்றுக்கு நூறு நன்மைகள் தரப்போகிறது. சொத்து சேர்க்கை ஏற்படும். விபரீத ராஜயோகம் பெறப்போகும் ராசிக்காரரே, குரு எட்டாம் வீட்டில் பயணம் செய்கிறார். அஷ்டமத்து குருவாக இருந்தாலும் விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார். ஆட்சி பெற்ற சனியும் குருவும் ராஜயோகத்தை தரப்போவதால் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் தரப்போகிறது. திருமண சுபகாரியம் தொடர்பாக பேசி முடிக்கலாம். கணவன் மனைவி இடையே நெருக்கம் கூடும். காதல் வாழ்க்கையில் வெற்றிகள் தேடி வரப்போகிறது. குடும்பத்தினருடன் பேசி திருமணத்தை முடிவு செய்யலாம். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். மாணவர்களுக்கு அற்புதம். உயர்கல்வி படிப்பவர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றி கிடைக்கும். மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மன மகிழ்ச்சியும் நிறைவும் நிறைந்த மாதமாக டிசம்பர் மாதம் அமைய உள்ளது. நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது மிதுனம், கடகம், சிம்ம ராசியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாத பலன். நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். A to Z fun talkies. இந்த ராசி பலன் கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.